தமிழ்நாட்டை மதவெறி உத்தரப்பிரதேசமாகவும் மதுரை மாவட்டத்தையே அயோத்தியாகவும் மாற்ற துடிக்கும் சங்கிகள். ஓ மதவெறிக்கு நாங்க இரையாகணுமா? சனாதன ஹிந்துக்களுக்கும் அந்த சனாதன ஹிந்துக்களின் அடிவருடியாக இருக்கக்கூடிய அடிமை ஹிந்துக்களுக்கும் சாமானிய சுயமரியாதையோடு இந்து மத நம்பிக்கையுள்ள தமிழர்கள் கேள்வி. அந்த மலை முருகனுக்கு தான் சொந்தம். ஆமா, அந்த மலை முருகனுக்கு தான் சொந்தம். ஆனா முருகன் உங்களுக்கு சொந்தமா? எச் ராஜாவுக்கு சம்மட்டி அடி கொடுக்கும் தமிழ்நாடு மக்கள். நாங்க இங்கே சகோதரர்கள், மாமன் மச்சான்கள். எங்க உறவை கெடுக்காதீங்க. சங்கிகளுக்கு செருப்படி கொடுத்த மதுரை திருப்பரங்குன்றம் இந்துக்கள். இந்த செய்திகள் குறித்து இந்த காணொலியில் முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty channel subscribe செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. வணக்கம் தோழர்களே. இந்த தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து சமத்துவத்தையும் சுயமரியாதை உணர்வையும் நோக்கி தொடர்ந்து முற்போக்கு சிந்தனையோடு என்னதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அளவுக்கு அதிகமான கடவுள் நம்பிக்கை இருந்தாலுமே சமத்துவம் சுயமரியாதை இந்த ரெண்டும் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். வட மாநிலங்கள் போல வந்து நாம இருக்கக்கூடாது. இங்க எல்லா மக்களுமே அவரவர் நம்பிக்கையோடு அவரவர் சுதந்திரமாகவும் சமத்துவமாகவும் வாழணும். ஒருவருக்கு ஒரு நட்புணர்வோடு அண்ணன் தம்பி உறவுகளாகவே நம்ம எப்பொழுது இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோடைய தமிழ்நாடு மக்கள் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை கையில வைத்துக் கொண்டாலும் அது சுயமரியாதை சிந்தனையோடு செயல்பட்டு கொண்டு மதவெறியை தூண்டுகின்ற சனாதன ஹிந்துத்துவவாதிகளுக்கு இந்த தமிழ்நாடு என்னைக்குமே பெரியார் மண்ணா இருந்து கொண்டு அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்குது அப்படின்றது வெகு காலமாவே இந்த சங்கிகள் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சுயமரியாதை உணர்வு, சமத்துவ உணர்வு, சனாதனத்துக்கு எதிராக இங்கே விதைக்கப்பட்டிருக்கின்ற ஜாதிய கட்டமைப்புக்கு எதிரான கேள்விகள் எல்லாத்தையும் உடைத்தெறிந்து மீண்டும் இந்த தமிழ்நாட்டை நூறு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது போல ஒரு ஜாதிய மண்ணாக மாற்ற வேண்டும், ஜாதிய அடிப்படைவாத உணர்வோடு இந்த தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சனாதனிகள் தொடர்ந்து முயற்சி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அதுக்கு கொஞ்சமும் இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு சக்திகளுடைய பிரச்சாரங்களின் காரணமாக அந்த சம்பவங்கள் எல்லாமே அடித்து நொறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. தமிழ்நாடு எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மதவெறி பிடித்த குஜராத் மாநிலமா போலவோ மதவெறியர்களின் கூடாரமா இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற சனாதன சங்கிகளுடைய கையில் இருந்து கொண்டு எப்பொழுதும் த அங்க மத கலவரங்கள் இருக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி மத கலவரங்கள் எதுவும் ஏற்படாம தமிழ்நாடு அமைதி பூங்காவாகவே இருந்துட்டு இருக்குது. இதை பொறுத்து கொள்ள முடியாம இதை தமிழ்நாட்டை கலவர பூமியா மாத்தணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து சனாதன ஹிந்துக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாமானிய இந்து மக்களுடைய மனதுல விஷத்தை விதைக்கிற வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நாள் முதலே இங்க இருக்கக்கூடிய சாமானிய இந்துக்கள் மத்தியிலையும் சாமானிய இந்துக்கள் மத்தியில பொய்யான பிரச்சாரங்களை ஏற்படுத்தி கொண்டு இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு பகை உணர்வை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட தகுடு திட்டமான வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் சமீபத்தில் திருப்பரங்குன்றத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கந்துவாரி நிகழ்ச்சி வந்து நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மலையில வந்துட்டு இது காலங்காலமா வந்து திருப்பரங்குன்றத்துல வந்துட்டு இதெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. திருப்பரங்குன்றம் மலையில எல்லாத்துக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலயே இந்த திருப்பரங்குன்றம் சம்பந்தப்பட்ட அந்த அந்த கோயில், அந்த மலை யாருக்கு சொந்தம் அப்படின்றது குறித்தெல்லாம் நீதிமன்ற தீர்ப்பே இருக்கு. அப்படின்றதுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து இந்த திருப்பரங்குன்றத்தை எப்படியாவது வந்துட்டு ஒரு மத பதற்றமுள்ள பூமியாக மாற்ற வேண்டும், திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழுக்க ஒரு ரத்த களரி ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சிகளின் தூண்டுதலின் பேர்ல ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதிகள், குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்து முன்னணி போன்ற நபர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா, அதுல இந்த குறிப்பா இந்த இந்து முன்னணியில வந்து ராமகோபாலன் மறைவுக்கு அப்புறமேட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த இயக்கமே ஒரு செத்து போன அடையாளம் தெரியாத ஒரு அமைப்பாக தான் இருந்துட்டு இருந்தது. அப்படிப்பட்ட சூழல் இந்த காடேஸ்வரர் அப்படின்ற ஒருத்தர் இந்து முன்னணியோட பொறுப்பு ஏற்றுக்கொண்டது பிறகு இந்த கண்ணல் கண்ணன் போன்ற எச்சை தருதலைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வந்து பெரியாருக்கு எதிராகவும் பெரியாரி சித்தாந்தத்துக்கு சமத்துவத்துக்கு எதிராகவும் பேசிக்கொண்டு ஒரு விதமான சாமானிய இந்துக்கள் மனதுல விஷத்தை பரப்பக்கூடிய ஹிந்துத்துவவாதிகளாக இருந்து கொண்டு அவர் தொடர் பிரச்சாரங்களை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சாரங்களை ஒரு பகுதியை தான் இந்த திருப்பரங்குன்றத்தை இவங்க கையில எடுத்துக்கொண்டு திருப்பரங்குன்றத்துல இந்த மாதிரி வந்துட்டு மலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் தெரியும், அந்த மலையில வந்துட்டு ஐயா சிக்கந்தருடைய தர்காவும் இருக்குது. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா சமண கோயில்கள் இருக்கு, சமண பள்ளிகள் இருக்குது. அதுக்கு மேல வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். அந்தந்த வழிபாட்டு தலங்கள்ல அந்தந்த வழிபாட்டு தலங்கள் இருக்கிற இடத்துல அந்தந்த வழிபாட்டு மையங்களுடைய அந்தந்த வழிபாட்டு தலங்களுடைய வழிபாட்டு முறைகளை வந்துட்டு அங்க வழிபாடுகள் நடந்துட்டு இருக்குது. காலங்காலமா இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த சனாதன சங்கிகள் ஏதோ இப்பொழுதுதான் வந்துட்டு அந்த தர்கால வந்து கந்துவாரி விழா நடக்க போறது போலவும், அதனால இங்க ஆடு மாடுகள் அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த விழா நடக்கக்கூடாதுன்றதுக்காக ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணிட்டு அந்த இடத்துல வந்துட்டு கறி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கு படை விலங்குகளை படைய விலங்குகளை படையலிட்டு பலி கொடுத்து முருகனுக்கே பாத்தீங்கன்னாக்கா விலங்குகளை அந்த காலத்திலே சங்க இலக்கியங்களே சொல்லுது, முருகனுக்கு பலவிதமான விலங்குகளையும் பலியிட்டு படையலிட்டு படித்தாங்க படைத்தாங்க. குறிப்பாக வேலன் வெறியாட்டத்தின் போது ரத்த சோறு படைக்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் மிக வெளிப்படையாக தெரியுது. குறிப்பாக திருமுருகாற்றுப்படை, நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படையிலேயே முருகனுக்கு வந்துட்டு என்னென்ன விலங்குகள் வந்து பலியிடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பாடல்கள்லாம் இருக்குது. அதுலயும் குறிப்பாக இப்ப இருக்கக்கூடிய பழமுதிர் சோலை திருப்பரங்குன்றத்துக்கு மிக அருகில் இருக்கு இல்லைங்களா, பழமுதிர் சோலையிலையும் பாத்தீங்கன்னாக்கா பழமுதிர் சோலையில ஆடு வந்துட்டு எப்படி பலியிடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாடலே இருக்குது. அந்த பாடல் என்னன்னாக்கா, சிறுதினை மலரோடு விரையி மறி அரித்து மறி சிறுதினை மலரோடு விரையி மறி அறுத்து வாரண கொடியோடு வயிற்பட நிறையி ஊர் ஊர் கொண்ட சீர்கெழு விழுமின் ஊர் ஊர் கொண்ட சீர்கெழு விழவினும் ஆர்வலர் ஏத்த மேவரு நிலையினும் வேலன் தைய வெறி ஐயர் கையனும் வெறி ஐயர் கலனும் காடும் காவும் கவின் பெற துருத்தியும் சதுக்கமும் சந்தியும் புதுப்பூ கடம்பமும் மன்றமும் பொதியிலும் கந்துடை நிலையிலும் அப்படின்னு சொல்லிட்டு பழமுதிர் கோச்சோலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறிய திணை அரிசிகளோடு பூக்களையும் சேர்த்து சிறிய, அதாவது இந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, சிறிய திணை அரிசியை வந்துட்டு பூக்களோடு சேர்ந்து பல பாத்திரங்களை பரப்பி ஆட்டு கிடாய அறுத்து கோழி கொடிய, முருகனுக்கு வந்து சேவல் கொடி இருக்குல்ல, அந்த சேவல் கொடிய அதற்குரிய இடத்துல நிறுத்தி ஊர்தோறும் கொண்டாடப்படும் விழா அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாகவே திருமுருகாற்றுப்படையிலே சொல்லியிருக்கிறது. முருகப்பெருமானுக்கு விலங்குகள் பலியிடப்பட்டுதான் சங்ககால தமிழர்கள் வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த முருகனை சுப்பிரமணியன் ஆக்கி அந்த முருகனுக்குரிய வழிபாட்டு முறையவே இன்னைக்கு சனாதன ஹிந்துத்துவவாதிகள், ஏன்னா இவனுங்க கறி சாப்பிடக்கூடாதுன்னு எவனுமே கறி சாப்பிடக்கூடாது, முருகனுக்குரிய படையல் முறையை எல்லாத்தையும் மாத்தி சீர்குலைத்து முருக வழிபாட்டை சீர்குலைத்து வைத்திருக்கிறாங்க இந்த பார்ப்பன சனாதன ஹிந்துத்துவவாதிகள். இதெல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர்கள் சொல்வது மிகப்பெரிய அத்துமீறல் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும். திருமுருகாற்றுப்படையில மிக தெளிவாகவே முருகனுக்கு வந்துட்டு விலங்குகள் பலியிட்டு வழிபடும் பழக்கம் இருக்குது. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா வேலன் வெறியாடல் நிகழ்ச்சியில கண்டிப்பாக இந்த மாதிரி சம்பவம், அதாவது வந்துட்டு விலங்குகளை பலியிட்டு முருகனுக்கு படைக்கின்ற நிலையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு மிக தெளிவாகவே சொல்லப்பட்டு இருக்குது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னாக்கா சங்கிகள் எல்லாருமே இந்த தமிழ்நாட்டுல வந்துட்டு ஏதாவது ஒரு விதத்தை கலவரம் கிடைக்கணுமா? போன தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா போன சட்டமன்ற தேர்தல் வரும்போது பாத்தீங்கன்னாக்கா இதே மாதிரிதான் முருகனை இழிவுபடுத்திட்டாங்க, முருக வழிபாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு கந்த சஷ்டி கவசத்தை கையில எடுத்துட்டு இந்த நம்ம இவன் முருகன் இருக்காரு இல்லைங்களா, நாடகத்தனமா இவனுங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அட்டையில எல்லாம் வேலை செஞ்சு மாப்ஸ்டிக்ல எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இருந்த கேடுகட்ட இந்த கும்பல் தான் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு திரும்பவும் அதே வேலை தேர்தல் வந்த உடனே தேர்தல் பக்கத்துல வந்துருச்சு. எந்த ஒரு அரசியலும் இப்பொழுது தமிழ்நாட்டுல பண்ணாலும் தங்களுக்கு மிகப்பெரிய பல்ட்டி அடிக்கும். பட்ஜெட்டை வச்சு இவனுங்களால அரசியல் பண்ண முடியும். ஏன்னா பட்ஜெட்டும் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய எதிராக தான் அமைஞ்சிருக்கு, தமிழ்நாட்டுடைய நலனுக்கு எதிராக தான் பட்ஜெட்டு அமைஞ்சிருக்குன்னு இவனுங்களால எதுவும் பண்ண முடியல. அதனால வேற வழியே இல்லாம திரும்பவும் தூக்குடா முருகனை, தூக்குடா காவடிய, போவோம், போய் வந்துட்டு பாத்தீங்கன்னா அரசியலை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம எச் ராஜாலாம் பாத்தீங்கன்னா வார்த்தைகளை ரொம்ப நாராம்சமா அந்த கூட்டத்துல பேசி கெடுத்து வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரியான சங்கித்தனம் பண்ணக்கூடிய இந்த எச் ராஜா என்ன சொல்றாரு, அந்த மலை வந்து முருகனுக்கே சொந்தம் அப்படின்னு வந்துட்டு வெளிப்படையா சொல்ல, நாமளும் சொல்ல ஆமாயா அந்த மலை முருகனுக்கே சொந்தம் தான், ஆனா முருகன் உனக்கு சொந்தமா? முருகனுக்கு சொந்தம் கொண்டாடுறதுக்கு நீ யாரு? முருகனை சுப்பிரமணியனாகவும் ஸ்கந்தனாகவும் மாத்தி நீங்க எங்களுடைய முருகனை களவாடிட்டு போன களவாடி பயலுங்க நீங்க.
எங்க அதாவது உங்களுக்குன்னு சாமி கிடையாது, உங்களுக்குன்னு கோயில் கிடையாது. இந்த மாதிரி கூட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எங்களுடைய தமிழர்களாக எங்களுடைய அது தமிழ் பெரும்பாட்டனாகிய முருகனை கையில எடுத்துக்கொண்டு, குறிஞ்சி நில கடவுளான முருகனை கையில எடுத்துக்கொண்டு நீங்க அரசியல் பண்ணிட்டு இருப்பீங்க. இங்க இருக்கவங்களாம் பார்த்துட்டு சும்மா இருந்துட்டு இருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா நீ என்னதான் இங்க அரசியல் பண்ணிட்டு இங்க மதவெறி தூண்டலான்னு பார்த்தாலுமே ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் சரியா, எங்க ஒரு ஊர்ல வந்துட்டு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாக்கா அந்த ஊர்ல இருக்க மக்கள் தானே முதல்ல போராட்டத்துல வருவாங்க. அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பலவிதமான இந்துக்களும் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க, எல்லாருமே அண்ணன் தம்பிய மாமன் மச்சானா பழகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க யாருமே அந்த தர்காவுக்கு வந்து அங்க இருக்க இந்துக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தர்கா எங்களுக்கு இடையூறா இருக்குன்னு சொல்லல. அங்க இருக்க இஸ்லாமியர்கள் யாருமே பாத்தீங்கன்னாக்கா இங்க ஒரு கோயில் இருக்குது அது எங்களுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு யாருமே சொல்ல கிடையாது. எல்லாருமே சமத்துவமா சகோதரத்துவமா சாமியை கும்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அவரவர்களுடைய மத நம்பிக்கைகளின்படி அவர்களுடைய மதங்கள் காட்டுகின்ற இறை வழிபாட்டை வந்து மேற்கொண்டுட்டு அமைதியா போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த சங்கி பயலுங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நேற்று வந்து போராட்டத்தை வந்துட்டு நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி நடத்தி இருக்கிறாங்க. சரி, அது நடத்திட்டு போட்டு ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னமோ ஒட்டுமொத்தமா மதுரை மக்கள் எல்லாம் திரண்ட மாதிரி அந்த கூட்டங்களுக்கு வந்து ஓவர் பில்டப் பண்றாங்க. மதுரையில இருந்து எங்கேயுமே வந்துட்டு கூட்டங்கள் போகல. எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஊர்ல வந்துட்டு ஆட்களை கூட்டிட்டு போய் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஊர்ல இருந்து பத்து பேர் பதினஞ்சு பேர்த்த பொறுக்கி எடுத்து கூட்டிட்டு போய் இந்த போராட்டத்தை வந்து நேற்று வந்து பண்ணி காட்டியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க ஊர்லயே ராசிபுரத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு எட்டு பேர்த்த வந்து பஸ் வச்சு செலவு பண்ணி கூட்டிட்டு போயிருக்கிறானுங்களாமே இந்த கேடு கெட்ட சங்கி குரூப்புங்க. அப்படிதான் இவனுங்க லட்சணம் இருக்குது. ஆனா திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய இந்துக்களும் சரி, மதுரையில இருக்கக்கூடிய எந்த ஒரு இந்துக்களுமே இந்த பிரச்சனையில வந்து கலந்துக்கவே இல்லை. இவர்கள் இந்த இந்த சனாதன இந்துக்கள் ஓட்டு பொறுக்கிறதுக்காக எச்ச பொறுக்கித்தனமான அரசியலை பண்ணி தமிழ்நாட்டுல மத கலவரத்தை தூண்டணும்னு பண்றானுங்க. இவனுங்க பண்ற இந்த மத கலவர திட்டத்துக்கு நாம துணை போகணுமான்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு இந்துக்களுமே இந்த ஒரு பிரச்சனையை பெருசாவே எடுத்துக்கல. அவர்களுக்கே தெரியும், இங்க நாங்க எங்க அண்ணன் தம்பியே வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களுடைய உறவை ஏன்டா கெடுக்கிறீங்க அப்படின்னு நறுக்குன்னு கேட்கிறாங்க. இதுதான் நாம சொல்ல வேண்டியது. தமிழ்நாடு என்னைக்குமே சமத்துவத்தின் பாதையில தான் போயிட்டு இருக்கிறோம். நீ என்னதான் நினைச்சாலும் எச் ராஜா இல்ல, எச் ராஜாவோட உங்க ஒப்பனோட உங்க ஒப்பன் வந்தாலும் சரி, அண்ணாமலை எவன் வந்தா இந்த கூட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை போகல, நல்லா வெளிப்படையா தெரியும். எச் ராஜா அப்படின்ற நாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது போய் குறைச்சிட்டு வந்து, ஆனா இந்த அண்ணாமலைன்ற பிரியாணி ஆடு வந்து போகல. அது போய் அங்க ஏதாவது பேசியிருந்தா நிச்சயம் இந்த பிரியாணி ஆடை திரும்பவும் பிரியாணி போடுவாங்க அப்படின்ற வெளிப்படையா தெரியும். அதனாலே பாத்தீங்கன்னாக்கா அது இந்த பக்கம் போகவே இல்லை. எது எப்படினாலும் சரி தமிழ்நாட்டுக்குள்ள இவனுடைய அரசியல் எடுபடாது. இந்த சமயத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்துட்டு இதுல நீதிமன்றத்தை வந்து சரியா வாதாட சரியான வக்கீலை வச்சு இதாகல. அந்த வக்கீல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீதிபதி ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கா, அதனாலதான் சரியா அப்படின்னு பண்ண நீதிமன்றமே கேள்வி கேட்குதுங்க.
ஏங்க போராட்டம் பண்ணது ஜனநாயகத்தின் அடிப்படை உரிமை, அதை எப்படி நீங்க இது பண்ணவங்களுக்குள்ள வந்துட்டு நீதிமன்றமே இப்போ யார் வேணா போராட்டம் பண்ணலாம், அதுல வந்துட்டு எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் அப்படி கேட்கும்போது அவங்க போராடுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா அந்த போராட்டம் மக்கள்கிட்ட எடுபட்டுதான்னு பார்த்தா எடுபடல. அங்க இருக்கிற மக்களே வெளிப்படையே அரண் செய் பேரலை போன்ற சேனல்களை புதிய தலைமுறை எல்லா நியூஸ் சேனலுமே இந்த தர்காவால இந்துக்களாக எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு அங்க இருக்கிற இந்துக்களே வந்து சொல்லிட்டு இருக்கும் போது ஏதோ இந்த சங்கி நாயங்க ஒரு நாள் அரசியலுக்காக போயிட்டு இருக்கிறதுக்காக இது அரசாங்கத்தை வந்து குற்றம் சொல்லி எதுவும் இல்லை. ஆனா இந்த இடத்துல வந்து முற்போக்கு இயக்கங்கள் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்தே தீர வேண்டும். அது என்னன்னாக்கா, இவர்கள் செய்த இந்த மதவெறி பிரச்சாரத்துக்கு பதிலடி கொடுக்கிறது போல அனைத்து முற்போக்கு சக்தியுள்ள அனைத்து கட்சிகளையும் ஒன்று கூட்டி அதே இடத்துல மத நல்லிணக்க கூட்டம் வந்து நடத்தியே ஆகணும். இவர்கள் நடத்தினதுல மிகப்பெரிய மத நல்லிணக்க பேரணியை வந்துட்டு அவசியம் நடத்தியே ஆகணும். அதனை குறிப்பா இந்த சமூக நல்லிணக்க பொதுக்கூட்டத்துல அனைத்து சமய தலைவர்களையும் சமத்துவத்தை விரும்பக்கூடிய அனைத்து சமய தலைவர்களையும் கூப்பிட்டு வச்சுட்டு இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் சனாதன இந்துத்துவவாதிகள் பார்ப்பனவாதிகளோட பிரிவினைவாத சூழ்ச்சியை வந்துட்டு அம்பலப்படுத்தி இவர்கள் எந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யறாங்க அப்படின்னு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே இதே கோயில இதே மாதிரி பிரச்சனை கிளப்புறதுக்கான வேலைகளை பண்ணாங்க. அன்னைக்கே மக்கள் வந்து தொண்ணூறுலயே அன்னைக்கே மக்கள் வந்துட்டு இவனுங்களை அடிச்சு விரட்டி இருக்காங்க செருப்பு கழட்டி. அப்படிங்குள்ள இப்பவும் இவனுக்கு கூட்டம் போடுறதுக்கு சரியான செருப்பு நம்ம நேரடியாக அடிக்கணும், கருத்தியெல்லாம் இவனுங்களுக்கு சரியான செருப்படி பதிலடி வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் முற்போக்கு இயக்கங்களுக்கு இருக்கு. அதை விட முக்கியம், ரெண்டு தரப்புலையுமே அதாவது வந்துட்டு இந்த பிரச்சனை வருவது காரணமா இருந்த ரெண்டு தரப்புக்குமே காரணமான நபர்கள் குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகளுக்காக அந்த பகுதிகளுக்குள்ள செல்லாம தடுக்கிறதுக்கான வேலைகளை வந்து செய்யணும் சட்ட ரீதியாக. திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களும் ஒன்று சேர்ந்து எல்லா சமய பெரியவர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு மத நல்லிணக்க விழாவையும் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்துட்டு திருப்பரங்குன்றத்தில் மதுரை மட்டும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க செய்ய வேண்டியிருக்கு. இல்லைனாக்கா ஏதாவது ஒரு விதத்தை இப்ப எங்க ஊர்லயே ராசிபுரத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் சிவன் கோயில், காசி விஸ்வநாதர் கோயில்னு சொல்லக்கூடிய சிவன் கோயில் இருக்கக்கூடிய பகுதியிலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிவன் கோயிலை ஒட்டியே பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் தான் அந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு பாதுகாப்பு அரணாவே இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான சமய நல்லிணக்கம் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டை வந்துட்டு இவனுங்க எப்படியாவது மதவெறி பூமியை மாற்றி இதை ஒரு கலவரக்காடை மாற்றணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு தமிழ்நாட்டில் வந்துட்டு முற்போக்கு சக்திகள் இடம் கொடுக்காம இந்த வேலைகளை வந்து அவசியம் பண்ண வேண்டி இருக்குது. அதுலையும் பார்த்தீங்கன்னாக்கா வெளிப்படையாக வந்துட்டு அந்த கூட்டம் வந்து பெரிய கூட்டமாக காட்டக்கூடியது. ஒரே ஒரு ஃபோட்டோ வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் கூட்டினாக்க என்ன கூட்டம் இருக்குமோ அதுக்கான ஒரு இதை லாங் வியூ ஷாட்ல இருந்து எடுத்திருக்காங்க. அதனால அது பார்க்கறது பிரம்மாண்டமா இருக்குது. அவ்வளவு பெரிய கூட்டத்தை அந்த ஆயிரம் பேரை கூட அங்க கூட விட்டுருக்க கூடாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு வந்து சங்கிக்கு வந்து ஒவ்வொரு ஊர்ல வந்து ஆட்களை கூட்டிட்டு அங்க வந்து நின்றுருக்காங்க. அப்படின்குள்ள இதை சரியாக திட்டமிட்டு இந்த மாதிரி வேலைகளை வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்குது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, அவங்க கூட்டம் நடத்திட்டாங்க, சரி அடுத்து நாம் என்ன பண்ணணும், மக்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரியான விழிப்புணர்வு பண்ணணும் அப்படின்றத நம்ம பேச வேண்டுமே தவிர இதில் வந்துட்டு அரசையோ அரசினோட வாதத்தையோ இதில் குறை சொல்வதில் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பலனும் இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீதிமன்றமே போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்படிங்குள்ள இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை இவர்களை பெரிதாக காட்டுவதற்கு இல்லை இல்லை அந்த இதை நடத்தக்கூடாதுன்னு சொன்னாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுனாக்கா அவர்கள் ஏதோ மிக பெருசா வளர்ந்துட்ட மாதிரி நாம பயப்படுற மாதிரி ஆயிடும். அவனுக்கு என்னைக்கு அந்த சல்லி பயல்கள் சில்லற பயல்கள் சில்லறத்தனமான வளர்ச்சியில இருக்கிறானுங்க. அதை வந்துட்டு இவனுங்களோட சில்லற புத்தியை நம்ம வெளிப்படுத்தணுமே தவிர இந்த நேரத்துல வந்துட்டு அரசாங்கத்தை குறை சொல்வதில் எந்த ஒரு பயனும் இல்லை. இவர்களெல்லாம் ஒன்று கூடிட்டு, ஏன்னா ஒரு தகவல் வந்துட்டு இதாக இருந்தது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு வரக்கூடாது, இனிமேல் இந்துத்துவ அமைப்புகளுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் வாதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து இந்த ஹிந்துத்துவ அமைப்புகள் வலதுசாரி அமைப்புகளை தொடர்ந்து வந்துட்டு ஆன்லைன் மூலியமா கான்ஃபரன்ஸ் காலில் பேசி பேசி எல்லாத்தையும் ஒன்றுபடுத்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா முற்போக்கு இயக்கங்கள் பெரியாரை வைத்துக்கொண்டு அம்பேத்கரையும், அம்பேத்கரை வைத்துக்கொண்டு பெரியாரையும், அப்புறம் மார்க்ஸையும் இவர்களெல்லாம் அடித்து கொண்டு பிரபாகரனா பெரியாரா அப்படின்ற விவாதத்தை எல்லாம் விட்டுவிட்டு இப்போதைய சூழலில் கண்டிப்பாக சனாதனமா பெரியாரா அப்படின்ற சூழல்ல இருந்த நடுவுல வந்து சீமான் போன்ற சில்லறைகள் வந்துட்டு தான் இந்த வேலைகளை பண்ணுவாங்க. அந்த சில்லறை பயில்கள்லாம் ஓரம் கட்டிவிட்டு சனாதனமா சமத்துவமா அப்படின்றத கையில எடுத்துக்கொண்டு பெரியார் இயக்கங்களாகட்டும், அம்பேத்கர் இயக்கங்களாகட்டும், கம்யூனிஸ்ட் இயக்கங்களாகட்டும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதுல வந்து பயணப்பட வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த இயக்கங்கள் எல்லாம் பிரிந்து கிடப்பது தான் மிகப்பெரிய பலவீனமா இருக்கு. இந்த இயக்கங்கள் எல்லாம் மீண்டும் ஒன்றுபட்டு மிகப்பெரிய ஒரு கருத்தியல் பேரணியை வந்துட்டு அதே மதுரையிலையும் திருப்பரங்குன்றத்தை நடத்தி காட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. மத நல்லிணக்க கூட்டங்களை தமிழ்நாடு முழுக்க நடத்த வேண்டிய அவசியம். ஏன்னா இவனுக்கு எந்த இடத்துல பிரச்சனை கிடைக்குன்னு பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கு இடம் கொடுக்காம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து முற்போக்கு இயக்கங்களும் அதற்கான வேலையை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். தோழர்களே, நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.